அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆறுதலான வார்த்தை என்ன தெரியுமா? இன்னா லில்லாஹி வ இன்ன இலைஹி ராஜிஊன். நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்குரியவர்கள், அல்லாஹ்விடமே திரும்ப செல்லவிருக்கிறோம் அப்படின்றதுதான். பொதுவா இதை நம்ம இறந்தவங்களுக்காக யூஸ் பண்ணுவோம். ஆனா இதோட உண்மையான அர்த்தம் தெரிஞ்சா நம்ம மனசோர்வு, மனக்கவலை எல்லாமே நீங்கிரும். எனக்கு ரொம்ப விருப்பமான ஒரு நபர், இந்த உலகத்திலே எனக்கு அவங்களதான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு இருக்க ஒரு நபர் இறக்கும் போது, பிரியும் போது இன்னா லில்லாஹி வ இன்ன இலைஹி ராஜிஊன், நம்ம அல்லாஹ்வுக்குரியவங்க, அல்லாஹ்விடமே திரும்ப செல்ல போகிறோம். இன்னைக்கு அவங்க போயிருக்காங்க, நாளைக்கு அந்த லைன்ல நான் நிக்கிறேன். நானும் அல்லாஹ் கிட்ட போன பிறகு நாங்க சந்திச்சுப்போம், நிலையான வாழ்க்கையில சேர்ந்திருப்போம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் உண்டாகும். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச ஒரு பொருள், என்னுடைய பிசினஸ் லாஸ் ஆகுதா, இன்னா லில்லாஹி வ இன்ன இலைஹி ராஜிஊன். நம்ம அல்லாஹ்வுக்குரியவங்க, இந்த பணமும் பொருளும் அல்லாஹ்வுக்குரியது, அவன் தான் முதல் முறை கொடுத்தான், இப்போ எடுத்தான், திரும்பவும் கொடுப்பான் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உண்டாகும். என்னை யாராவது ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்களா, மனசால ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்களா, துரோகம் செஞ்சுட்டாங்களா, இன்னா லில்லாஹி வ இன்ன இலைஹி ராஜிஊன். நம்ம அல்லாஹ்வுக்குரியவங்க, நானும் அல்லாஹ் கிட்ட போவேன், அவங்களும் அல்லாஹ் கிட்ட போவாங்க, அல்லாஹ் கிட்ட எல்லாரும் பதில் சொல்லணும். இது என்னை கஷ்டப்படுத்துனதுக்காக அவங்களுக்கு தண்டனை கொடுத்தா அது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க மேல கோவம் வராது, அவங்க மேல பரிதாபம் தான் வரும். இப்படி நம்மளுடைய எல்லா கஷ்டத்துக்கும் ஒரே சொல்யூஷன் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ் தன்னை நேசிக்கிறவங்களுக்கு தான் அதிகமான சோதனை கொடுப்பான். நம்மளையும் சோதிக்கிறானா அப்போ நம்மளையும் நேசிக்கிறான் அப்படின்றத தெரிஞ்சுப்போம். அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு கிடைச்சதுக்கு அதிகமா சந்தோஷப்படுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.